ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம மல்லி வந்து நல்லபடியாக வந்து குணமாக வந்தது ரொம்பவே சந்தோஷம். ஆனால் வந்து இந்த மல்லியை இங்கேயும் வந்து நம்ம நிம்மதியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீட்டில் இப்போ விஷயம் ஒவ்வொன்றா நடக்க போகுது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுறானாக்கா, ஒரு பக்கம் நான் அவளை வந்து நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப வந்து கேரிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, பாசத்தை பொழியிறேன்னு சொல்லி கொடுமையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துல வந்து மல்லி வீட்டில் இருக்கும்போது ஜூஸை எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு கொடுத்துட்டு குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லி வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து என்ன ஆகுது, நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து காண்டாகுது. என்னடா இது இவங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து ரஞ்சிதா இவங்கள வந்து ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், இந்த ரஞ்சிதா வந்து வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப வந்து காண்டாயிடுறாங்க நம்ம மல்லி. காண்டானதும் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அங்கேருந்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு நேராக வந்து பாத்ரூம்குள்ளே போயிட்டு வெளியே வர அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, கால் தடிக்கு வந்து கீழே விழுந்துடுறாங்க நம்ம மல்லி. விழுற அந்த ஒரு செகண்டில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம மகேஷ் வந்து அசால்ட்டாக வந்து நம்ம இவங்கள வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுமே வந்து என்ன நடக்குது, அங்கே வந்து ஒரு ரொமான்ஸ் நடக்குது. இதை பார்த்து ரஞ்சிதாவுக்கு ச்சே, இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து விடவே கூடாது, இவங்களை வந்து எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் வந்து காண்டாகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாஸ்டர் பிளானே வந்து போகிறாங்க, இவங்களை வந்து எப்படி வந்து பிரிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த கொடுமையெல்லாம் வந்து நம்ம கண்ணால் பார்க்குற நிலமை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. இன்னொரு அவங்க வில்லி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து ஹாஸ்பிட்டலே வந்து முடிச்சு வச்சுருக்கணும், இப்போ இந்த இடத்துல விட்டு வச்சதுனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் வந்து பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப காண்டாயிட்ருக்காங்க. ஸோ இந்த மல்லியும் இவங்களும் வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக இருக்கிறத பார்த்து இந்த ரஞ்சிதாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது வந்து தெரியல. இப்போ ஏதாவது வந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.